என்னடி kundumani, கோமலாம் சரியா போயிட்டு போல் இருக்கு.
யோ, என் கோவம் குறைஞ்சிட்டு நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லையே.
இல்லை சிரிச்சுக்கிட்டே சாப்பாடுலாம் எடுத்துட்டு வந்தியா, அதான் கேட்டேன்.
மறக்கிற மாதிரி சம்பவமா நடந்திருக்கு, அதெல்லாம் நான் எப்படி மறக்குவேன்? என்கிட்ட மாடசாமி கொஞ்சம் கொஞ்சம் புத்தி இருக்காடா? அவளே கொஞ்சம் இப்பதான் மறந்து போய் பேசிட்டு இருந்தா அதுக்குள்ள பழசெல்லாம் ஞாபகப்படுத்திட்டியோ?
இல்லைம்மா, நல்லா பேசிட்டு இருந்தாலோ அதான் கேட்டேன்.
அடி எதுவுமே கேட்காதடா, வாய முறா.
சரி சரி, சாப்பாட்டை வை kundumani. வீட்டு பொம்பளைங்கெல்லாம் இவ்வளோ டென்ஷனாக இருந்தால் நாங்களாம் எங்கே போகிறது?
ம்,
ஐயோ சாமி, நான் எதுவுமே சொல்லல, சாப்பாட்டை விட வைங்க.
இது என்ன புது பழக்கம்? இன்னைக்கு இல்லாம பசங்க கூட தானே இப்போ சாப்பிடுவீங்க, இன்னைக்கு என்னவோ தனியாக சாப்பிட்றதுக்கு சாப்பாடு எடுத்து வைக்க சொல்றீங்க?
அடே, நீ தான் சீனு மேலே கோவமா இருக்கு இல்லடி?
ஆமா, நான் சித்து மேல கோவமா தான் இருக்கேன், அதுக்குன்னு புள்ள சாப்பிடாம இருக்க சொல்றீங்களா? மருமகள, இவ்வளவு பாசத்தை வச்சுட்டு எதுக்குடி புள்ள மேல இவ்வளவு கோவத்துல இருக்க? டேய் பசங்க சாப்பிடுறது கூப்பிடாண்டி. யோ மாடசாமி, நீயே கூப்பிடுறியா?
நான் எதுக்குடி கூப்பிடணும்? பிள்ளை சாப்பிடணும் நீ தானே ஆசைப்படுற, நீயே கூப்பிடு.
யோ மாடசாமி, அப்ப புள்ள சாப்பிடுறது உனக்கு பிடிக்கலையா?
அடி, உன் வாயால கூப்பிடாண்டி, புள்ள சந்தோஷப்படுவான்ல.
ஆமா மருமகள, புள்ளைய கூப்பிடு மருமகள. பேர பிள்ளை சாப்பிடாம இருக்குல்ல, சாப்பிட்டுட்டு காலேஜ் ஸ்கூலுக்குன்னு போகும்ல. அத்தை என்ன நடந்துட்டு இருக்கு வீட்டுல? நான் தான் அவன்கிட்ட பேசுறது இல்லைல்ல, நீங்களாவது கூப்பிடுங்களா? அடி நான் எப்படி கூப்பிடுவேன்? நான் கூப்பிட்டு அவன் வருவானாடி, நீயே கூப்பிடுறீ. டேய் சீனு, சீனு,
kundumani அப்படியே பெரியவனே கூப்பிட்டானா?
எல்லாம் எனக்கு தெரியும், நீ கொஞ்சம் அமைதியா இரு. டேய் சீனு.
அம்மா சொல்லுங்கம்மா.
டேய் சாப்பிட்றதுக்கு டைம் ஆச்சு, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹோம்ஒர்க் கொஞ்சம் எழுதாம இருந்தம்மா, அதான் எழுதிட்டு இருந்தேன்.
ஏண்டா ஹோம்ஒர்க்லாம் நைட்டே முடிச்சு வைக்க மாட்டியா? ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் அவன் எழுதிட்டு இருப்பான்.
இல்லைம்மா, நைட்டு தலையை வலிக்கணும்னு படுத்துட்டேம்மா, அதான் இப்போ எழுதுனேன்.
சரி சரி, சாப்பிட்டு சீக்கிரம் ஸ்கூலுக்கு போகிற வழியா பாரு.
ஆ சரிம்மா.
டேய் பெரியவனை கூப்பிட்றா.
ஏன் உனதான் ஆயிருக்கல, நீயே கூப்பிடு. சீனு என்ன கூப்பிட்டில?
டேய் கூப்பிட்றியா இல்லையா?
ஏம்மா எப்பயுமே நீ தானேம்மா கூப்பிடுவ, நீயே கூப்பிடுமா.
நீ மட்டும் இப்போ கூப்பிடல உனக்கு சாப்பாடு கட்டாயிரும், அப்புறம் பட்டினியாக தான் ஸ்கூலுக்கு போகணும். போய் அண்ணன் போய் அழைச்சிடுவா.
என்னம்மா சோறுலாம் போட மாட்டேன்னு சொல்லி மிரட்டுற?
சொல்கிறத செய்யறியா இல்லை சோறு கட் பண்ணவா?
இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் போய் அண்ணனை கூப்பிட்டு வரேன். இதுக்கு போய் சோத்தை கட் பண்ணுவேன்னு சொல்கிற?
சரி போய் சித்து வச்சுடுவா.
வர வர சோறு போட மாட்டேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறீங்க. நான் பெரியவனான பிறகு உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் சோறு போட மாட்டேன் பாருங்க.
டேய், நீ ஒன்றே எங்களுக்கு சோறு போட வேணாம்டா, நாங்கள் பார்த்துப்போம் எங்கள் வயிற்றுக்கு.
வயசான காலத்தில் நான் தான் உங்கள் ரெண்டு பேருக்கும் சாப்பாடு பண்ணோம், கொஞ்சம் பார்த்து பேசுங்க.
ரெண்டு அடி இருந்துட்டு என்னென்ன பேசுற? போய் அண்ணனை அழைச்சிட்டு வரியா என்ன?
போய் அழைச்சிட்டு வரேன். வர வர மரியாதை ரொம்ப குறைஞ்சிட்டு இருக்குமா.
ஏன் பேரண்டி இப்படி கோபப்படுற? போய் அண்ணனை அழைச்சிட்டு வாடா.
ஏன் அப்பத்தா நீனும் இவங்க கூட சேர்ந்துக்கிட்டியா?
இல்லை பேரண்டி, அண்ணனை போய் அழைச்சிட்டு வாடி. அம்மா தான் அண்ணன் கிட்ட பேச மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் என்ன ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்க? போய் அழைச்சிட்டு வாடி தங்கம்.
உனக்காக மட்டும் போய் அவனை அழைச்சிட்டு வரேன் அப்பத்தா, வேற யாருக்காகவும் நான் போல.
ம் நீ ஒன்றும் அழைச்சிட்டு வரவானா, அவனே வந்துட்டான்.
அதுக்குள்ள வந்துட்டானா?
ஏங்க அவனை உட்காந்து சாப்பிட்டு போக சொல்லுங்க.
இல்லைப்பா, எனக்கு பசிக்கல, நான் காலேஜ் போகிறேன்.
சாப்பிடாம போனா எப்படி கிளாஸ்லாம் கவனிக்கிறது? சாப்பிட்டு போக சொல்லுங்க.
டேய் சாப்பிட்டு போயேன்டா. இல்லைப்பா வேணாம்.
யாரும் என் மேல இருக்க கோவத்துல சோத்து மேலே காட்ட வேணாம், சாப்பிட்டு போக சொல்லுங்க. டே சீனு, இங்க ஒருத்தவங்க சாப்பிடலன்னா மற்றவங்க யாரும் சாப்பிடக்கூடாது சொல்லிட்டேன்.
அம்மா அவன் சாப்பிடலன்னா எங்களுக்கு அம்மா சாப்பாடு போட மாட்டேன்னு சொல்ற?
நான் சொன்னா சொன்னதுதான். சாப்பிட்டா எல்லாரும் சாப்பிடுங்க, இல்லை யாரும் சாப்பிட வேணாம்.
டேய் கட்டெரும்பு சாப்பிட்டு போயேன்டா, நீ சாப்பிடலன்னா இங்கே யாருக்கும் சாப்பாடு கிடைக்காது போல.
ஏண்டா உங்கள் அம்மா தான் இவ்வளோ தூரம் சொல்கிறா, சாப்பாடு வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்க, உட்காரா. ஏ kundumani எல்லாம் சாப்பிடுவாங்க, சாப்பாடு எடுத்து வைடி. உட்காராண்டா. ம் சரிப்பா.
நான் தான் சொன்னேன்ல அம்மா கோவம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிடன்னு.
எனக்கு யார் மேலேயும் துளி கூட கோவம் இன்னும் குறையவே இல்லை. நீங்கள் பண்ண நம்பிக்கை துரோகத்துக்கு கோவம் குறைஞ்சிட மட்டும் கோட்டை கட்டாதீங்க. அது இந்த காலத்தில் நடக்காது.
டேய் சித்து உட்காந்து சாப்பிட்றா, எல்லாம் சரியாக போயிடும். ம் சரிப்பா. என்ன மச்சான் உங்கள் அம்மாவுக்கு கோவம் குறைஞ்சதா இல்லையா? ம் அப்படியே தான் இருக்குது, ஆனால் குறைஞ்சிடும்னு நினைக்கிறேன். என்ன கோவம் குறையிற மாதிரி தெரியுதா என்ன? காலையில் சாப்பிடாம காலேஜ் கிளம்பி வந்தேன், சாப்பிட்டு தான் போகணுன்னு சாப்பிட முடியாது சொல்லி திட்டி சாப்பாடு வச்சாங்கடா. என் மேலே கோவமாக தான் இருக்காங்க, ஆனால் என்னை வெறுக்கலடா. டேய் மச்சி அது எப்படி வெறுக்குவாங்க? அம்மா கொஞ்ச நாள் எல்லாம் சரியாயிடுவாங்க, நீ அதை பற்றி ஒரி பண்ணிக்காத. நானும் அந்த நம்பிக்கையில் தான்டா இருக்கேன், எல்லாம் சரியாயிடும்.
சித்து
சொல்லு கையும்.
அம்மா இன்னும் உன் மேலே கோவத்தில் தான் இருக்காங்களா?
ம் ஆமாம்.
சாரி சித்து, இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் நான் தான்.
ஏய் நீ ஒன்றுமே பண்ணலையே, நீ எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
இல்லை சித்து, நான் மட்டும் நீ கோயிலுக்கு உன்னை கூப்பிடாம இருந்திருந்தா இந்த அளவுக்கு பிரச்சனை இருந்திருக்காதுல்ல. அம்மாவும் வந்திருக்க மாட்டாங்க, உன் மேலே கோவமா இருந்திருக்க மாட்டாங்க. எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம்.
ஏய் உனக்கு மட்டும் அம்மா அந்த கோயிலுக்கு வருவாங்கன்னு தெரிஞ்ச கூப்பிட்ட. அம்மாவுக்கு இதெல்லாம் தெரியணும்னு இருந்திருக்கு, தெரிஞ்சுட்டு என்றைக்கா இருந்தாலும் தெரிய போகிறது என்ன, அது இன்றைக்கே தெரிஞ்சுட்டு, அதுக்கு நீ ஒன்றும் ஒரி பண்ணிக்காத. ஆமாம் கையோ, சித்து சொல்கிறது சரி தானே, என்றைக்கா இருந்தாலும் தெரிய தானே போகுது.
இல்லை அருண், காலேஜ் முடிச்சுட்டு சொல்லியிருந்தா கூட அவங்களுக்கு மனசு ஆறுதலாக இருந்திருக்கும். இப்போ படிக்கிற பிள்ளை இப்படி பண்ணுதுன்னு சொல்லி தான் அவங்க கோவத்தில் இருக்காங்க.
சரி விடு, அதான் நடந்து முடிஞ்சுட்டு, முடிஞ்சு போனதை பற்றி பேசிடுமே ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதை விட்டுட்டு அடுத்தது என்னன்னு பார்க்கணும். என்ன மச்சான் கல்யாணம் பண்ண போறியா என்ன? இல்லை மச்சான் நடந்து முடிஞ்சுட்டு அதை விட்டுட்டு அடுத்து என்ன பார்க்கணும்னு சொன்னில்ல, லவ் தெரிஞ்ச முறைக்கு கல்யாணம் தானே, அதான் கேட்டேன். அதுக்கு ஏன்டா இப்படி முறைக்கிற?
சந்தோஷ், நாங்கள் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கோம், இங்கே வந்து காமெடி பண்ணிட்டு இருக்க.
சாரி காயு.
சித்து, நான் வேணா ஆன்ட்டி கிட்ட பேசி பார்க்கவா?
இல்லை சந்தியா, அம்மா யார் பேசினாலும் கேட்குற நிலைமையில இல்லை. அவங்க இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்ல. எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சாங்க. திடீர்னு லவ் பண்ணுறேன்னு சொல்லி அவங்களுக்கு முன்னாடி நின்னா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதுவும் நான் முதல்ல லவ் பண்ணுறேன்னு சொல்லல, போய் தான் சொல்லிட்டு இருந்தேன். நான் பொய் சொல்கிறேன்னு தெரிஞ்சு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இருந்தாலும் நான் பண்ணது தப்பு தானே. ஏ காயு, நீ எதுக்கு அழுவுற?
சாரி சித்து, எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம்.
ஏ காயு, நீ எதுக்கு அழுவுற? ஆன்ட்டி கிட்ட பேசி எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம்.
இல்லை சந்தியா, இப்போ யாரும் பேச வேணாம். அவங்களுக்கு கோவம் இன்னும் அதிகமாக தான் ஆகும். கொஞ்ச நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் எதுவாக இருந்தாலும்.
காயு நீ ஃபஸ்ட்டு அழுவுறதை நிறுத்து. நடந்த எல்லாத்துக்கும் நீ மட்டும் காரணம் கிடையாது, நானும் தான். நீ இப்போ எதுக்கு அழுவுற? எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது. தயவு செய்து அழுவுறதை நிறுத்து காயு. யாராச்சும் ஸ்டாஃபுங்க பார்த்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். ஆமாம் காயு, ஸ்டாஃபுங்க யாராச்சும் பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் சித்து உன்னையும் ஆஃபீஸ் ரூமில் நிற்க வச்சிருவாங்க. தயவு செய்து அழுவாத.
ஏ காயு, அதான் சொல்கிறாங்கல்ல, தயவுசெய்து கண்ணை தொடடி.
எதுக்கு இந்த பொண்ணு அழுதுகிட்டு இருக்கு? ஏன் நீங்கள் மூணு பேரும் இங்கே நிற்கிறீங்க? ஏம்மா இந்த பசங்க ஏதாவது வந்துட்டு பிரச்சனை பண்ணுறாங்களா என்ன? எதுக்கு நீ இப்போ அழுதுட்டு நிற்கிற? டேய் போய் போய் இவர்கிட்டே மாட்டணும்.
என்ன பண்ண போறாரே தெரியல இன்னைக்கு.
டேய் சொல்கிறீங்களா இல்லையா? இந்த பொண்ணுகிட்ட என்னடா பிரச்சனை பண்ணுறீங்க?
சார் நாங்கள் எந்த பிரச்சனையும் பண்ணல சார்.
அப்புறம் எதுக்கு இந்த பொண்ணுங்க அழுதுட்டு நிற்கிறாங்க? ஏம்மா எதுக்கு அழுகுற சொல்றியா இல்லையா?
டேய் நீ அவ்வளோ லவ் பண்ணுறது ஏதாச்சும் சொல்லிட போறாடா. அதெல்லாம் சொல்ல மாட்டேன் மச்சான், பயப்படாத.
சொல்லுமா, ஒன்றா தானே கேட்குறேன்.
சார் வாலெட் எங்கே மிஸ் ஆயிடுச்சு சார். காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்காக அப்பா பணம் கொடுத்துருந்தாங்க, அதை தொலைச்சிட்டேன் சார். அதான் சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தேன் சார்.
ஏம்மா எங்கே தொலைச்ச? பணத்தை இப்படியா கேர்லெஸ்ஸாக விடுறது? ஒரு பர்சு கூட உன்னால் எடுத்துகிட்டு வர முடியாதா?
சாரி சார், அவுட் பஸ்ஸில் வந்தேன், அங்கே தான் சார் இங்கே மிஸ் ஆகிட்டு.
ஏம்மா காலேஜ் பஸ் வரும்போது நீ எதுக்கு அவுட் பஸ்ஸில் வந்த?
சார் காலேஜ் பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன் சார், அதான் அவுட் பஸ்ஸில் வந்தேன்.
டேய் சித்து, இவன் என்னடா இப்படி போய் சொல்கிறா? கொஞ்சம் அமைதியாக இருடா மச்சான்.
ஏம்மா நல்லா தெரியுமா, வீட்டு விட்டு வெளில வரும்போது பர்ஸில் பணத்தோடு தான் வந்தியா, இல்லை வீட்டில் பணத்தை வச்சுட்டு வந்துட்டியாம்மா? வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதானம்மா, அதை விட்டுட்டு அழுதுட்டு நிற்கிறப்படி.
சார் மொபைல் தான் not allowed இல்லை சார் காலேஜில், நான் எப்படி சார் கால் பண்ணி கேட்பேன்?
ஏம்மா எமர்ஜென்சிக்கு ஆஃபீஸ் ரூமில் போய் கால் பண்ண வேண்டியதானம்மா?
காலேஜ் ஃபீஸ் கட்ட எடுத்துகிட்டு வந்த பணம்னு சொன்ன உடனே ஆள் எப்படிலாம் ஹெல்ப் பண்ணுறாரு பத்தியா?
ஃபஸ்ட்டு போய் வீட்டுக்கு கால் பண்ணி கேளுமா. இப்படி அழுதுகிட்டே இருந்தாலும் சரியா போயிடுமா? வீட்டுக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணி என்னன்னு கேளுமா. ஏய் பசங்களா, பில் அடிச்சு அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் இங்கே நின்று பேசிட்டு இருக்கீங்க. ஃபஸ்ட்டு கிளாஸ் போக நீங்கள்.
ம் சரிங்க சார்.
டேய் சந்தோஷ், உனக்கு மட்டும் தனியாக சொல்லணுமா என்ன? கிளம்பு.
சார் டே கிளம்பிட்டேன் சார்.
போங்கடா, ஒரு பொண்ணு அழுதுடக்கூடாது.
ஏன் மச்சான், ஒரு பொண்ணு அழுதுனால தானே இவரே வந்து என்னன்னு கேட்குறாரு. அதே நம்ம கேட்டால் பெரிய கொடுத்த மாட்டாது. சரி வாங்கடா, இங்கே பேசியிருந்தா அவருக்கு என்ன டவுட் ஆயிருப்பது.
என்னடா ரெண்டு பேரும் மட்டும் முறைச்சு நிற்கிறீங்க, போங்கடா.
இல்லை சார், எனக்கு ஒரு டவுட்டு, அதான் கேட்டுட்டு போகலான்னு.
டேய் கிளம்புறியா இல்லையா?
சார் டே கிளம்பிட்டேன் சார்.
சார் நான் பணம் காணா போயிட்டேன்னு ஆஃபீஸ் ரூமில் சொன்னால் நம்ப மாட்டாங்களே சார்.
சரி வாங்கம்மா, நான் கால் பண்ணி தரேன், வீட்டுக்கு கால் பண்ணி என்னன்னு கேளுங்க.
ஆ சரிங்க சார்.
ம் சரி வாங்க.
என்ன கையோ டைமிங்கில் இப்படி போய் சொல்லி சமாளிச்சுட்டேன். ஏற்கனவே கோயிலுக்கு போய் பிரச்சனை ஆகிட்டு இங்கேயும் ஏதாவது சொல்லி பிரச்சனை ஆயிடும்ல, அதான் இப்படி சொன்னேன் சந்தியா. ரொம்ப விவரமாக தாண்டி இருக்கீங்க. நீ சொன்ன கதையெல்லாம் நம்பிட்டு போகுதுடி இந்த ஜிம்பாடி.